மகர ராசிக்கு யோகம் வரும்போது என்னென்ன நடக்கும், என்னென்ன அறிகுறி எங்களுக்கு கிடைக்கும்? ஒரு யோகம் வருதுன்னா எங்களுக்கு ஏதாவது அறிகுறி கிடைக்கணுமே, அந்த அறிகுறி என்ன? யோகம் வருதுன்னா அதோட அறிகுறி எங்களுக்கு தெரியும், முன்கூட்டியே தெரியும். அது என்ன? முதல் விஷயம், நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க மகர ராசிக்காரவங்க, ஜாலியாக பேசுவாங்க. குறும்புத்தனம் நிறைய இருக்கும் மகர ராசிக்கு, ரொம்ப குறும்புத்தனம் இருக்கும். அதாவது மனசில் வெள்ளேந்தியே இருப்பாங்க. எதுவுமே இன்னும் ஜாலியாக பேசலாமா, இன்னும் எப்படி ஒரு சின்னதாக ஒருத்தவங்க பேசுறதை கிடச்சிட்டாங்கன்னா கூட போதும், அவங்கள்ட்ட தொடர்ந்து பேசுவாங்க. அருமையான மனிதர்கள் மகர ராசிக்காரர்கள். குழந்தை மனம், இந்த ஈகோலாம் பார்க்காதவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாலிஷியாட்டிலாம் பார்க்க மாட்டாங்க. கௌரவத்துக்கு மேலாம் அவ்வளோதான் நம்பிக்கையெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஜாலியாக இருக்கணும், என்னடா எது பிடிக்குதோ சாப்பிடுவோம்டா, எப்படி இருக்கணுமோ இருப்போம்டா, ஜாலியாக இருப்போம்டா, யாரையும் நோகடிக்க வேணாண்டா, இப்படி நினைப்பாங்க. ஆனால் அப்படி இருக்கிறவங்களுக்கு யோகம் கிடைக்குமா? எஸ், அங்கே தான் யோசிக்கணும். இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கிற வரைக்கும் மகரத்துக்கு யோகம் வராது. என்னய்யா இப்படி சொல்லிவிட்ட? இதுதான் உண்மை, நான் உண்மையை தானே சொல்கிறேனோ. மகர ராசிக்காரர்களுக்கு யோகம் வருதுன்னா முதல் காரணம் அவங்க ரொம்ப ஜாலியாக இருக்கிற வரைக்கும், எல்லாரோட சந்தோஷமாக இருக்கிற வரைக்கும், ஹாப்பியாக மூமெண்ட்டில் இருக்கிற வரைக்கும், அதே மாதிரி நிறைய ஹியூமராக இருக்கிற வரைக்கும் யோகம் வராது. அதெல்லாம் அவங்க சந்தோஷம், அது ஒரு சந்தோஷம், அது ஒரு நிம்மதி. இந்த யோகம் எந்த இடத்துலலாம் வரும்னா, திடீர்னு மகர ராசிக்காரர்கள் தன்னை அமைதிப்படுத்தி கொள்ளும்போது யோகம் வரும். தன்னோட என்ஜாய்மெண்ட்டை ஒரு இடத்துல டக்குன்னு நிப்பாட்டிட்டு வேலைக்குள்ள மட்டும் இருக்கும்போது யோகம் வரும். இப்போ ஒரு ஹோட்டல் வச்சுருக்காரு ஒருத்தர், அவர் ரொம்ப ஹியூமர் டைப், ஜாலி டைப், நல்லா பேசுகிறவர். அவர் இந்த ஹோட்டலுக்குள்ளே வந்துடுவார். கேஷில் உட்காந்துட்டாருன்னா பேச மாட்டார். கேஷை விட்டு கீழே இறங்குவார், ஜாலியாக பேசுவார். அவ்வளோதான், அதுதான் யோகம், அதுதான் யோகம். இந்த கேஷில் உட்காந்துருக்கும் போது அவர் ஜாலியாக பேசினார்னா அவருக்கு யோகம் கிடையாது. இது அவர் புரிஞ்சிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஏன்னா அவர் மகர ராசியாக இருப்பார். ஒரு வீட்டில் பொண்டாட்டி லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கும். புருஷனை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதா நினச்சிக்கும், பிள்ளைய சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதா நினச்சிக்கும், அந்த அம்மா குடும்பத்தை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதா நினச்சிக்கும். சும்மா போன் பேசினே இருக்கும். ஏன்னா அந்த அம்மா மகர ராசியாக இருக்கும். எல்லாரையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதா நினச்சிப்பாங்க. யாரையுமே சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியாது. அதனால் அவங்களுக்கு சல்லி பிரயோஜனம், சல்லி பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது. இனிமேல் ஒரு பயில்ட்டு பேசக்கூடாது அப்படின்னு இந்த அம்மா முதல்ல முகத்தை டைட்டாக்கிடுவாங்க. அன்னிலேருந்து இந்த அம்மா மேலே ஒரு பயம் வரும், எல்லாருக்கும் மரியாதை வரும். அன்னிலேருந்து இந்த அம்மாவுக்கு யோகம் வரும்.
புரியுதா? இந்த யோகம் எங்கே ஆரம்பிக்குது பாருங்க. மகர ராசிக்கு நீங்கள் எப்போ டைட்டாகிறீங்களோ, எப்போ இறுக்கமாகறீங்களோ, எப்போ உருக்கமாகறீங்களோ அப்போ உங்களுக்கு யோகம் ஆரம்பிக்குது. எப்போ நீங்கள் சிரிப்பாக சந்தோஷமாக வெளியில் ஜாலியாக வெளிப்படையாக இருக்கிறீங்களோ அப்போ யோகம் வரமாட்டேங்குது. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதுதான் உங்களுக்கான அறிகுறி. சார் வெளிப்படையாக இருக்கிறது ஒரு தப்பா? தப்பு கிடையாது. வெளிப்படையாக இருந்தால் யோகம்னா என்னென்னா ஏமாளிகளுக்கு வராது, அதிர்ஷ்டசாலிக்கு வரும். வெளிப்படையாக இருந்தால் அவனுக்கு பேர் ஏமாளின்னு பேர் வச்சிடுறான், ஏமாத்திட்டு போயிடுறான் எல்லாரும். ஒரு 50 ரூபா வேலைக்கு ஒரு 500 ரூபா ஒரு வேலை. இந்த மகர ராசிக்காரவங்களை கூப்பிட்டு வேலை பார்த்துட்டு 200 ரூபா கொடுத்துருவான். ஏன்னா இவன் தான் ஜாலியாக பேசுகிறான், அந்த பையன் அமோகமாக இருக்கான். அப்போ இந்த மகர ராசிக்கார பையன் என்ன பண்ணுறான், டைட்டாக என்னங்க வேலையா, 10 மணிக்கு எனக்கு பிஸியாக இருக்கேன், உங்களுக்காக வேணால் ஒரு 10:30க்கு வரேன், ஆனால் 2 மணிக்கு விட்டுடணும், ஆனால் எனக்கு 2000 ரூபா பணம் கொடுக்கணும் அப்படி சொன்னால் அடுத்த நிமிஷம் அவன் சொல்லுவான், வந்துடுங்க நான் கொடுத்துட்றேன்னுவான். அப்போ தான் மகரத்துக்கு தெரியும், நல்ல நேரம் ஆரம்பிச்சிட்டுடா, நம்ம முதல்ல சிரித்து பேசிக்கிட்டு இருந்தோம், ஜாலியாக பேசணும். அவன் முதல்ல இதே ஒருத்தன் கூப்பிடும் போது மாப்பிள்ளை வந்துடுறேன் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோம், நான் சும்மா தான் இருக்கேன் வந்துடுறேன் அப்படி சொன்னோம். இப்போ என்னென்னா 500 ரூபா கிடைச்ச இடத்துல 2000 கிடைக்குதுன்னு இந்த எண்ணம் வந்துடும். இப்போ என்ன நடந்தது? மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் இறுக்கமானார்கள். இப்போ நினைக்கலாம், சார் என்னுடைய சுதந்திரம் போகுதே சார் நினைக்கலாம். என்ன பண்ணுறது? யோகம் வரணுமே. சுதந்திரம் போகுதுன்னா யோகம் வருதுன்னு அர்த்தம். யோகம் வேணுமா சுதந்திரம் வேணுமா? முடிவை நம்ம பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் இடையில சேஞ்ச் பண்ணி வச்சுப்போம். அதனால் மகர ராசிக்காரர்கள் சில நேரங்களில் டைட்டாக இருக்கிறது நல்லது, ஒன்றும் தப்பு கிடையாது. ஜாலியாக இருக்கிற வரைக்கும் யோகம் நம்ம கிட்ட நெருங்காது. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு செவ்வாய் வந்து உச்சம். இந்த செவ்வாய் உங்களுக்கு உச்சம் உங்கள் ராசியிலேயே, சனி ஆட்சி. அப்போ என்ன ஆகிடும்னா, இந்த செவ்வாயுடைய பலம் என்னென்னா, மகரத்துக்கு சொத்து சேர்க்கணுங்கிற எண்ணம் வரணும், அப்போ தான் உங்களுக்கு யோகம் வரும். கடன் வரணும்னு எண்ணம் வரணும், அப்போ தான் யோகம் வரும். நீங்கள் கடன்காரன் ஆயிடுவீங்க நீங்கள் நினைக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, கடன்காரன் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சார்னு. அட ஏய்யா முன்னேற தெரியாத ஆசாமியாக இருக்கீங்க அப்படின்னுவேன். ஏன்னா கடன்காரன் ஆயிடுவோம்னு நினைக்கும் போது தான் சார் சம்பாதிக்க ஆரம்பிப்போம், அப்போ தான் சார் பணம் அதிர்ஷ்டம் வரும் நமக்கு. கடன்காரன் ஆயிடுவோம் கடன்காரன் ஆயிடுவோம்னு பயந்தோம்னா பணம் வராமல் போயிடும்.
கடங்காரன் ஆயிடுவோம்னு நினச்சாலே பணம் வராது. அப்போ இன்னிலேருந்து என்ன பண்ணணும்? மகர ராசிக்காரர்கள் பாக்கெட் 2 பாக்கெட் வச்சுருந்தாலும் இல்லை பாக்கெட்டே வச்சுருந்தாலும் அதை எடுத்து பார்த்தா ஒன்றும் இருக்கக்கூடாது. பாக்கெட்டில் எதுவும் இருக்கக்கூடாது, எல்லாம் அக்கௌண்ட்டில் தான் இருக்கணும். சிம்பிளாக இருக்கணும். மகர ராசிக்காரவங்க ரொம்ப தெரிஞ்சுங்க, உங்களுக்கு யோகம் வரணும்னா நீங்கள் முதல்ல சிம்பிளாக இருக்கணும். உங்கள்கிட்ட 100 ரூபா இருந்தால் கூட 100 ரூபா இருக்கிற மாதிரி காட்டிக்கவே கூடாது. பரதேசி மாதிரின்னு சொல்கிறாங்களே அம்மா, அதை விட இன்னும் கொஞ்சம் கீழே வச்சுக்குவோம். எவன் நினைக்கிறது என்ன, நமக்குன்னு ஒரு கிரேடை உருவாக்கணும். பணத்தை மட்டும், பணத்தினால உங்கள் கிரேடை உருவாக்காதீங்க. மகரம் அதை செய்யவே செய்யாதீங்க. உங்கள்கிட்ட 10 கோடி இருந்தாலும் சரி, 10 ரூபா இருந்தாலும் சரி, என்கிட்ட பணம் இருக்குன்னு காட்டிடாதீங்க. 10 பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி எல்லாம் நான் போடுறேன் மாப்பிள்ளை, வாங்க மாப்பிள்ளை, ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, பிரதர்ஸ் வாங்க, ஃபேமிலி வாங்க, நான் உங்களுக்கு ட்ரீட் வைக்கிறேன். இந்த வேலையை மகரம் செய்யவே செய்யாதீங்க. ட்ரீட் வைக்கிறதுனால ஃப்ரெண்டையும் சேர்க்க முடியாது, ஃபேமிலியும் சேர்க்க முடியாது, பணத்தையும் சேர்க்க முடியாது. சோத்தை தின்னான இப்போ ஃப்ரெண்டாக தானே இருந்துப்பா, கடை சேர்க்க முடியாதுங்கிறீங்களே. சோத்தை தின்ட்டு போனானே ஃபேமிலிலாம் எப்படி சேராமல் இருப்பான்? அவன் அதில் குறைய கண்டுபிடிச்சிட்டு போயிடுவான். அப்போ நீ ஒருத்தன் ட்ரீட்டு வைக்கிறான்னா உன்ட்ட எவ்வளோ இருக்குன்னு கேட்பான். 1 கோடி ரூபா பணம் உங்கள்கிட்ட பேங்கில் கூட இருக்கலாம். அப்போ நீங்கள் சொல்லுங்கள், கையில் ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, ஜிபே எடுத்துகிட்டு வரல மாப்பிள்ளை, ஒரு சாதாரண மொபைல் தான் வச்சுருக்கிறேன் அப்படின்னு காட்டணும். இதுக்காகவே 2 மொபைல் வாங்கி வச்சுக்கணும் மகர ராசிக்காரவங்க. அப்போ தான் உங்களுக்கு யோகம் ஆரம்பிக்கும். ஆண்ட்ராய்டு மொபைல் வீட்டில் வெளியிலேயே காட்டக்கூடாது. ஆர்டினரி மொபைல் ஒன்று வச்சுங்க, எல்லாருமே வச்சுங்க இனிமேல் ஆர்டினரி மொபைலு, அப்போ தான் யோகம். அதனால் மகர ராசிக்காரவங்க தன்னை எளிமையாக வெளியில் காட்டுங்க. தனக்கு எதுவும் தெரியாதவனாக காட்டாதீங்க. இந்த வார்த்தை வேற. எளிமையானவராக காட்டுங்க, கையில் பணம் இல்லாதவராக காட்டுங்க, ஒரு விஷயத்தை விரும்பாதவராக காட்டுங்க. அப்போ உங்களுக்கு யோகம் ஆரம்பம். நீங்கள் என்றைக்குமே சொல்கிறேன், மகர ராசிக்காரவங்க 10 பேர் இருக்கும்போது 10 பைசா இல்லாத மாதிரியே இருங்க. அப்போ உங்களுக்கு யாராவது நல்லது செய்வாங்க, உங்களை கண்ணியம் உருவாகும், உங்களை சிம்பிளிசிட்டி தான் உங்களை பெரிய பப்ளிசிட்டியை கொண்டு வரும். அதே நீங்கள் ரொம்ப பரோபகாரமாக வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு யோகம் கிடைக்காது. மகர ராசிக்காரவங்க நல்லா தெரிஞ்சுங்க, ரொம்ப நல்லா படித்தவங்க, அறிவுபூர்வமாக செயல்படுறவங்க, புத்திசாலித்தனமாக செயல்படுறவங்க, இவங்கெல்லாம் மகரத்தில் வருவாங்க. ஆனால் இது எல்லாம் இருந்தும் பணத்தை கடையில் கொண்டு வர முடியல, பண யோகம் இல்லை, குடும்பத்தில் யோகம் இல்லை அப்படின்னும் போது ஒன்று விளையாட்டு பிள்ளையாக போய் இருந்திருப்பாங்க, இல்லைன்னா இருக்கிறத எல்லாத்தையும் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்திருப்பாங்க, இருக்கிற எல்லாத்தையும் ஓப்பனாக உடச்சி காட்டியிருப்பாங்க, அதனால முன்னுக்கு வந்திருக்க மாட்டாங்க. இதை முதல்ல நிப்பாட்டி பண்ணணும். நான் தான் சொல்லிட்டேனே, ஒரு குடும்பமே வருதுங்க, குடும்பத்தை விருந்தாடி வராங்க, சிக்கனமாக அவங்கள அனுப்பி வைக்கணுமே தவிர நீ வந்திருக்க எனக்கு ரொம்ப சந்தோஷம், என்ன வேணாலும் வாங்கிக்க அப்படி சொல்லிடவே சொல்லக்கூடாது.
அவ்வளோதான். ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லை ஆப்பிள் மொபைலை நீங்கள் 4 வச்சுருந்தாலும் சொந்தக்காரன் வந்துட்டான்னா சரி டச்சு போனை வச்சுட்டு நில்லுங்க, தப்பு இல்லை, மாறிங்க. இதுதான் உங்களுக்கான யோகத்துக்கான அறிகுறி. இருக்கிறத நீங்களே சிம்பிளாக இருப்பீங்க. அதை நீங்கள் வெளிப்படையாக காட்டிட்டீங்கன்னா இருக்கிறதும் போயிடும். ஒரு அம்மா குழம்பு நல்லா வைப்பாங்க, மகர ராசிக்காரவங்க நல்ல அருமையாக வத்த குழம்பு வைப்பாங்க. அந்த அம்மா என்ன பண்ணுது, வத்த குழம்பு வச்சுது. நான் உதாரணம் சொல்கிறேன், உண்மை சொல்கிறேன், நம்பணும். இதுலேருந்து நீங்கள் ஒரு பாடத்தை எடுத்துக்கணும். அந்த அம்மா வத்த குழம்பு வச்சுது. ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு அம்மா கேட்டு, சூப்பராக வைக்கிறீங்க மண்ணி, நல்லா இருக்குது மதனி அப்படின்னு, இந்த மெத்தடை சொல்லுங்க அப்படின்னு. இந்த அம்மாவுக்கு ஒரு பெருமை, அடடாடா நம்ம வத்த குழம்பு இப்படி சொல்கிறாங்களேன்னு. அந்த சொல்ல வந்தது மறந்துட்டு, நல்லா கவனிக்கணும், சொல்ல வந்தது மறந்துட்டு அப்புறம் அரச பரசாக கிளம்பி போயிட்டாங்க, ஊருக்கு போயிட்டாங்க. இப்போ இந்த வத்த குழம்ப சொல்லலை. அப்போ கடவுள் என்ன பண்ணார், உன்னுடைய விஷயத்தை வெளியில் காட்டாதேன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. இந்த அம்மாவுக்கு மண்டையில் ஏறலை. ஏன்னா இந்த அம்மா இல்லையா மகர ராசி, கடவுளே வந்து நின்னா கூட மண்டையில் ஏறாமல் போயிடுச்சு. இந்த அம்மா போன அம்மா ஊர்லேருந்து என்ன பண்ணுனது, 2 நாள் கழித்து திருப்பி ஒரு போனில் வந்தது. அப்போ இன்னொரு அம்மாவோட அந்த அம்மா 2 பேரும் சேர்ந்து, மதனி அன்னைக்கு நீங்கள் வச்சியல அந்த வத்த குழம்பு சொல்லுங்கன்னும் போது பக்கத்தில் உள்ள அம்மாவும் சேர்த்து கேட்குது. இப்போ இந்த அம்மாவுக்கு டைம் பாஸு, நல்லா அடுப்பு பற்ற வைக்கிறதுலேருந்து வத்த குழம்பு எடுத்து கவுக்கிற வரைக்கும் சொல்லிடுச்சு. அன்னியிலேருந்து இந்த அம்மாவுக்கு இன்னைய வரைக்கும் வத்த குழம்பு வைக்க தெரியல. எந்த அம்மாவுக்கு சொல்லி கொடுத்த அம்மாவுக்கு அந்த வத்த குழம்பு திருப்பி வரல டேஸ்ட்டு. இவ்வளவு தான் வாழ்க்கை. உங்கள் ரகசியம் உங்களோட இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் யோகம் உங்களுக்கு வரக்கூடிய அறிகுறி. அதே அந்த வத்த குழம்ப சொன்னது கேட்டது பாருங்கள், அதுங்களும் சரியாக வைக்க தெரியாது. இதுதான் மேட்ரு. அப்போ யோகம் எப்படின்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்கிறேன், நேர காலம்தான் உங்களுக்கு யோகம். அதை சரியாக பயன்படுத்திங்க, நல்லது நடக்கும். இந்த யோகம் எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி இப்போ முழுமையாக பார்த்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சில செய்திகளை நான் சொல்லிடுறேன். ஒரு மனிதனுக்கு யோகம் வருது அப்படின்னாலே அதற்கான அறிகுறி, முதல் அறிகுறி என்னன்னு கேட்டால் தொழில் மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் தயாராக, எந்த மாற்றத்துக்கும் தயாராக இருங்க. எதையும் வேண்டான்னு தவிர்க்க வேண்டாம். அது வரக்கூடியதை செய்யலாமா வேண்டாமாங்கிறத ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் தசாபுத்தி அடிப்படையில் கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டு அதை இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்குங்க. அப்போ அந்த யோகம் வருவதற்கு நல்ல வழி கிடைக்கும். நல்லா கவனிங்க. உங்களுக்கு யோகம் எப்படி வரும்? ஒரு இடம் மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். அது வரதை தவிர்க்கக்கூடாது. இப்போ ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து என்ன பண்ணுறோம், இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா இந்த கேள்வியை கேட்டுங்க. அந்த விஷயத்தை தவிர்க்காமல் செய்யுங்க. அது உங்களுக்கான முதல் அறிகுறி. ரெண்டாவது, உங்களையே நீங்கள் உயர்த்தி பார்க்க வேண்டும். தன்னைத்தானே உயர்த்தி பார்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு யோகம் வரும். எல்லா ராசிக்காரர்களும் நீங்கள் இதை செய்யணும். உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய செய்யலாம். கெட்ட விஷயங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுவோம், அதில் பிரபலமாயிடுவாங்க, அது பிரச்சனைக்கு உள்ளாக்கிடும். அதனால் கெட்டது பண்ணுறோமோ இல்லையோ, நல்லது பண்ணுறோமோ இல்லையோ, எது பண்ணாலும் பிரபலமாகணும், யோகம் வரணும்னா யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். அதுவாக நமக்கு கிடைக்கும்போது லாபத்தை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுங்க, தன்னைத்தானே உயர்த்தி பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு மைனஸை ஏற்படுத்திக்காதீங்க. உண்மையிலே சொல்கிறேன், கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு கடவுள் நமக்கு காட்டி கொடுப்பாராம். கண்ணென்ன என்ன, மனக்கண்ணை திறந்து பார்க்கணும். அப்போ தான் யோகமே கிடைக்கும். நம்ம எல்லாருமே கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறோம். கண்ணை மூடிக்கிட்டு நம்ம தான் திறந்துருக்கமே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம முதல்ல ஒருத்தவனை ஒரு ஃப்ரேமில் பார்த்து நம்புகிறோம் பார்த்தீங்களா, அதுவே தப்பு. ஒருத்தவங்களை பார்த்தோன்னே நம்பாதீங்க, பழகுங்க, பழகி பாருங்க. இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கொஞ்சம் பழகி பார்த்த பிறகு தான் முடிவு. அதனால தான் சொல்லுவாங்க, கண்ணை திறந்து மனக்கண்ணை திறந்து பார்த்தா தான் நல்லவன் யாருன்னே தெரியும். கடவுள் இதை தான் விரும்புகிறாரு. நம்ம அப்படி தான் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறாரு. அப்போ தான் நமக்கு யோகம் வரும். அதே மாதிரிங்க கமிட்மெண்ட் ஆகுங்க. யோகம் வேணும்னாலே ஒரு நாளைக்கு நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறோம், காலண்டரை கிழிக்கிறோம், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், 7ஆம் தேதி இன்னைக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. 7ஆம் தேதி இதெல்லாம் செய்யணும், பிஸியாக இருக்கணும், வேலை இல்லைன்னே சொல்லக்கூடாது. அப்போ தான் நமக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம். வீட்டில் பார்த்துருக்கீங்களா, எங்கள் வீட்டு அம்மா சொல்லுவாங்க, எப்போ கேட்டாலும் பள்ளிக்கூடத்துக்கு வாமான, ஏ எனக்கு வேலை நிறையா இருக்குடா அப்படின்னுவாங்க. எனக்கு அப்போ புரியாது, என்னங்க அம்மாவுக்கு என்னங்க வேலை இருக்குது, என்ன சும்மாவே இந்த அம்மா உட்காந்துருக்கு, வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லுதே அப்படிலாம் நினப்போம். ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கு எழுஞ்சி வாசல் தெளித்து கோலம் போட்டு வீடு கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கிச்சனை சுத்தம் பண்ணி அதுக்குள்ளே நம்ம எழுந்தப்போ நமக்கு எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுத்து அவங்க குளிச்சுட்டு வந்து அவங்க சமையல் பண்ணி காலையில் டிஃபன் பண்ணி என்ன அனுப்பி விட்டு எங்கள் அப்பாவை அடுத்தது அவங்கள வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு திருப்பி வீடை தொடச்சி வீடை பெருக்கி பாத்திரத்தை தேய்ச்சி அதற்கு பிறகு அவங்க வந்து சமையல் பண்ணி அதுக்கடையில் துணி துவைச்சி அதுக்கு துணியை காய போட்டு இதையெல்லாம் முடித்து மத்தியான சாப்பாட்டுக்கு அப்பா வந்துடுவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு போட்டு இதுக்கிடையில் 2 நிமிஷம் கண்ணாசலான அந்த நேரம் தான் பத்திரிக்கை வைக்க ஒருத்தவன் வருவான், இல்லை யாராவது ஒருத்தவன் பக்கத்து வீட்டுக்காரவங்க வருவான், அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறமா திருப்பி 4 மணிக்கெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடம் விட்டு வந்துடுவோம், எங்கள்கிட்ட திருப்பி அவங்க உட்காந்து பேசி அப்புறம் எங்களுக்கு எல்லாத்தையும் எங்களுக்கு உள்ள பணிவிடைகள்லாம் செஞ்சு எங்கள் சாக்ஸு பூட்ஸு எல்லாத்தையும் அவுத்து அப்போ தான் தெரிஞ்சுது. திரும்பி இந்த அம்மா சாயந்தரம் வாசல் தெளித்து கோலம் போட்டு திரும்பி என்னங்க வாழ்க்கை, திருப்பி சமையல். அப்போ ஒரு பெண் வந்து வீட்டில் கமிட்மெண்ட்டில் இருக்கிறா. ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி கமிட்மெண்ட்டு, ஒரு பெத்த தாய் கமிட்டில் இருக்கிறா. அதனால அவளுக்கு பிஸி ஷெட்யூல்டு, அவளுக்கு இன்னொன்று யோசிக்கவே தோணலை. இன்றைக்கி நம்ம ஏன் நிறைய யோசிக்கிறோம்னா, ஒரு சோஃபா இருக்குது, என்ன அப்புறமா பார்த்தோம் அப்படின்னு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இந்த செல்ஃபோனை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனாலேயே என்ன ஆகுதுன்னா நமக்கு மனசு ரொம்ப வெறுத்து போய் கமிட்மெண்ட் இல்லாததுனால நாள் வீணாக போகுது, நேரம் வீணாக போகுது, நம்மளையே நமக்கு பிடிக்காம போகுது. வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதே ஆண்களுக்கு நான் அதை தான் சொல்லுவேன். ஒரு பெண் எப்படி கமிட்மெண்ட்டில் இருக்கிறா, ஒரு பெத்த தாய் எப்படி இருந்தால் கமிட்மெண்ட்டில். இன்றைக்கி இருக்கிற பெண்களை பாருங்கள், எவ்வளோ வேலைகளை பார்த்துட்டு இன்றைக்கி ஐடிலாம் இருக்கிறவங்க வேலை பார்க்குறவங்க காலையில் 9 மணிக்கெலாம் ட்ரெயினை பிடிச்சி வேலைக்கு போய் அங்கே வேலையை முடிச்சுட்டு திருப்பி இந்த இடத்துக்கு வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கமிட்மெண்ட். அப்போ கமிட்மெண்ட்டுங்கிறது அவசியம். நீங்கள் அந்த கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்க யாருமே யோகம் இல்லாதவங்க கிடையாது, யோகமானவர்கள். அவர்கள் வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வினாடியும் வெற்றியாக நீங்கள் பாவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதுலேருந்து இன்னிலேருந்து என்ன பண்ணணும், இதோடு சேர்த்து நம்ம எல்லோரும் செய்ய வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி யார் யாரை சந்திக்கணும், என்னென்ன செய்யணும், 10 ரூபாய் எப்படி சேமிக்கணும், 10 ரூபாயை எப்படி வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இன்னிலேருந்து நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி ஆரம்பம். யாரெல்லாம் கமிட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, கமிட்டில் இருக்கீங்களோ, பிஸியாக லைஃப் வச்சுருக்கீங்களோ, அவங்கெல்லாம் நீங்கள் யோகத்தில் ஆரம்பிச்சிருங்க. யோகா லைஃப் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். சில பேர் நம்மளை எச்சரிப்பான், சில பேர் நம்மளை கோவப்படுவான். அவன்கிட்ட எரிஞ்சு விழக்கூடாது, அவன் சொல்கிறத ஏற்றுக்கணும். சில பேர் சொல்கிறத ஏற்றுக்கிற பக்குவத்தை ஏற்படுத்திங்க. எல்லா நாளும் யோகத்திற்கான ஆரம்பம். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அடுத்து நிறைய பரிகாரங்களை பற்றி பேச போகிறோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு உங்கள் தொழிலை முன்னேற்றுவதற்கு ஜோதிட கட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பேச போகிறோம். தொழில் ஜீவனஸ்தானம், குடும்பத்தை உயர்த்துவதை பற்றி அடுத்த வீடியோ. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.